அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ள ஜாதகர் நீண்ட தூர பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்வார். உயர்கல்விகள் படிப்பார். ஜாதகருக்கு இளைய சகோதரர் உண்டு. ஜாதகர் வெளி மாநிலம் வெளிநாடுகளுக்கு பயணங்கள் மேற்கொள்வார். இந்த ஜாதகருக்கு குருமார்களின் ஆசீர்வாதம் உண்டு. மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதன் மூலமாக இந்த ஜாதகருக்கு எடுத்த காரியங்களில் அனைத்திலும் வெற்றிகள் குவியும். ஜாதகர் பிறந்த பின் தந்தை இடம் மாறி இருப்பார். தந்தை மிகுந்த கம்பீரத்துடன் இருப்பார். ஜாதகருக்கு அறநிலையத்துறை ஆசிரியர் போன்ற பணிகளில் மிகுந்த மேன்மைகள் கிடைக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.